Hi viewers, welcome to Ganesh Desk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக இ சேவை மையம் வச்சிருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தமிழகத்தில் இ சேவை மையங்கள் மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா LLR அப்படிங்கிற அப்ளிகேஷன்ஸ் ஆன்லைனில் இ சேவை மையங்கள் மூலமாக போட்டுக்கிற மாதிரி ப்ரொவிஷன்ஸ் இன்றைக்கி இருந்து எனேபிள் ஆகிருக்கு. இதை பற்றின முழு விவரங்கள் என்ன, எப்படி நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை தெளிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இ சேவை அப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் இ சேவை மையங்களுக்கான லைசன்ஸ் கொடுத்து அவங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இ சேவை அப்படிங்கிற போர்ட்டலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிரைவிங் லைசன்ஸ் சம்மந்தப்பட்ட சேவைகளில் ஃபஸ்ட்டு ஃபேஸாக வந்து லேர்னர் லைசன்ஸுக்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கிறதுக்கான புதிய ப்ரொவிஷன்ஸையும் எனேபிள் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே LLR அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரிவாகன் அப்படிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் டைரெக்டாக போய் அப்ளை பண்ணிக்க முடியும். இப்போ இ சேவையில் அடிஷ்னல் ப்ரொவிஷனாக வந்து அதனுடைய அமௌண்ட், அதாவது எல்எல்ஆருக்கான அமௌண்ட்டை வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணுறது உங்களுடைய நெட் பேங்கிங் அந்த மாதிரி இருந்தால் வந்து ஓப்பன் போர்ட்டலில் பே பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணியிருந்திருப்பீங்க. இ சேவை வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இப்போ revenue department, social welfare department services, registration department சம்மந்தப்பட்ட சர்வீசஸ், இந்த மாதிரி நிறைய சர்வீசஸ் ஒவ்வொன்றா இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதில் இப்போது இந்த டிரைவிங் லைசன்ஸ் சம்மந்தப்பட்டதில் LLR அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டாக எனேபிள் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதில் அப்ளை பண்ணும்போது இ சேவைக்கான சர்வீஸ் சார்ஜோடையே சேர்ந்து ரெசிப்ட் வந்துடும். இதனுடைய ஃபுல் பேமெண்ட்ஸும் இ சேவை வேலட்லேருந்தே கூட அப்டேட் ஆகிடும். இன்றைக்கி இந்த ஒரு தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான தகவல். இ சேவை லாகின்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா LLR application அப்படிங்கிறது இருக்கும். அதிலே வந்து பேமெண்ட் ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது, அதனுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் சப்மிட் ஆயிடுச்சா இல்லைங்கிற டீட்டெயில்ஸை பார்க்குறது, இது மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் அந்த வெப்சைட்லேயே இருக்கும். இ சேவை லாகின் வச்சிருக்கிறவங்க நீங்கள் உள்ள ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகிருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு அப்புறம் இது சம்மந்தமாக வேறு ஏதாவது கேள்விகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கேள்விகள் கேட்கலாம், நாங்கள் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறோம். இதே மாதிரி நிறைய பயனுள்ள இம்பார்ட்டண்ட்டான அப்டேட்ஸை டெய்லியுமே நீங்கள் நம்ம சேனலை தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் செலக்ட் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆல் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.